ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம 24/7 லைவ் ஸ்ட்ரீம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிதளவு லைவ்ல வந்து இல்லை, ஒரே ஒரு இஷ்யூ தான். சாண்ட்ராவுடைய பயங்கரமாக ஒரு பிரச்சனை பண்ணாங்க. என்ன அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த பாட்டு பாடுறது, பெட்ரூமில் தூங்காமல் அரட்டடிச்சிட்டு இருக்குது, இதெல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணியும் அது நடக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி ஒரு போராட்டம் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கமருதீனும் பார்வதியும் ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க நைட்டு. அது மட்டும் இல்லாமல் வேறு என்ன நடந்துச்சுன்னா, கனி இந்த தோத்தாங்கல்ல லாஸ்ட் ரவுண்டில், மூணாவது ரவுண்டில், அது வந்து காரணம் வந்து கனி தான் அப்படின்றத பார்வதி வந்து உடச்சி பேசியிருக்காங்க. ஸோ அந்த மூணு விஷயம் தான் நடந்துச்சு. மற்றபடி திவ்யா கணேஷுக்கு என்ன ப்ராப்ளம் தெரில, நைட்லாம் தூங்க அப்படியே விட்டத்தை பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அதை பற்றியும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ கேம் அனலைஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது தெரியல, ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி பார்வதி கமருதீன் இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா, கனி அவர்கள் நான் போய் பஸ்ஸர் மெனி அணி அடிக்கிறேன்னு சொன்னேன், பட் அவங்க வந்து வெயிட் பண்ணுன்னு சொன்னாங்க. அதுக்குள்ளேயே வந்து விக்ரம் அடிச்சிட்டான். ஸோ அந்த கேப் வந்து ஒழுங்காக நான் போயிருந்தேன்னா கண்டிப்பாக கரெக்டாக நம்ம அடிச்சிருக்கலாம், அவங்களோட முன்னாடி போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது வந்து கனி எதனால் அடித்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி அவங்க ஒரு ஃப்ரேம் பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரு நிமிஷம் லேட்டாக தான் போனாங்க. ஸோ அந்த கணக்கில் அது இன்னும் வரல, அதனால் அவங்க வந்து கொஞ்சம் லேட்டாக போக சொன்னாங்க, அவ்வளோதான். மற்றபடி விக்ரம்காக அவங்க போக சொல்லலை. பட் விக்ரம் கிட்ட அவங்க சொல்லும் போது என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நம்ம சொல்லுவோம்ல, ஏய் நாங்கள் தான்டா ஜெயிச்சிருப்போம், மிஸ் ஆகிட்டீங்க, நீங்கள் தான் ஜெயிச்சிட்டீங்க, நாங்கள் தான்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. உடனே இதை எடுத்துகிட்டு வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கனி பண்ணது தப்புன்றாங்க. பட் கனி வந்து அங்கே விக்ரமை ஜெயிக்க வைக்கணும்னு பண்ணல. நானும் பார்த்தேன், போய் நான் கிளிப்பை திருப்பி போய் எடுத்து ஜெயிக்க வைக்கணும்னு பண்ணல. அவங்க என்னன்னா அந்த கவுண்ட் ஏற்கனவே இருந்ததை கரெக்டாக பண்ணணும்னு சொல்லி யோசிச்சிருக்காங்க. அது வந்து ஸ்மார்ட்டாக பண்ண முடியல அவங்களால. அது வந்து விக்ரம் வந்து அடிச்சிட்டான் அப்படிங்கிறது தான். ஸோ அதை வந்து இவங்க அட்ரஸ் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி கனி வந்து இந்த மாதிரி ஒரு கேம் ஆடுறாடா, கேவலமான கேம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அது புரிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி கமருதீன் சொல்ல, சரி இனிமேல் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பட் எனக்கு நான் வெளியே இருந்து நம்ம பார்க்குறோம்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா கனி அவர்கள் வேணுக்கும்னே அதை வந்து விஷயத்தை பண்ணணும், அவங்க தோக்கணுன்றக்கா அப்போ பிடிச்சி வைக்கிற மாதிரிலாம் இல்லை, அவங்க ஒரு கால்குலேஷன் லைட்டாக மிஸ் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்து பார்வதி கமருதீன், இவங்களை பற்றி என்ன சொல்கிறது, நம்ம என்ன சொன்னாலும் இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிசய பிறவி மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ நேற்று நைட்டும் வந்து ஒரே பேச்சு ரெண்டு பேருக்குள்ளேயும். ஸோ சாண்ட்ரா வந்து ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா போய் படுத்துக்கிட்டு வரமாட்டேன்னு சொல்கிறாங்கல்ல, அது வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போய் பேசி பார்த்தாங்க. அதுக்கடுத்து இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசினாங்க, என்னப்பா இப்படி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. சரியா? அதுக்கடுத்தும் கேம் வைஸில் இவங்க எப்படி ஆட போகிறோம், இனிமேல் நம்மளுடைய ஆட்டத்தை கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணி இனிமேல் உன் கேம் நீ ஆற்று, என் கேம் நான் ஆடிடுறேன், ஏதாவது மாற்றுக்கிறது வந்து நம்ம நைட்டு பேசிப்போம், அவ்வளோதான். மற்றபடி நீ எனக்காக ஒரு பக்கம் நிற்கலை, நான் உனக்காக ஒரு பக்கம் நிற்கணும் அப்படிலாம் நம்ம எதிர்பார்க்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா நம்ம ரெண்டு பேரோட கேம் இதில் இன்வால்வ் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் உங்ககிட்டே ரொம்ப உனக்கு ஏதாவது ஒன்று, நீ இப்போ தூங்கணுன்னா போய் தூங்கிக்கோ, நான் தூங்கணுன்னா நான் என்ன தூங்க விட்டுறணும், அந்த மாதிரி நம்மளுக்குள்ளேயே நம்ம பேசி அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம ஒரு கேம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெசென்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் சாண்ட்ரா வெளியே போய் கன்வின்ஸ் பண்ணாங்கல்ல, அந்த ஒரு விஷயம். சாண்ட்ரா வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, நான் நைட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை பண்ணிட்டாங்க. இந்த கானா பாக்ஸ்லாம் பாடிட்டு இருக்கும்போது உள்ளே வந்து வினோத்லாம் கத்திட்டாங்க. ரூம்குள்ளே வந்து வினோத், சபரி, அரோரா எல்லாம். ஆனால் வெளியே தூங்கிட்டாங்களா, போய் இவங்க போய் சமாதானப்படுத்தி பார்த்தாங்க பார்வதியும் கமருதீனும். ஆனால் அவங்க வந்து சமாதானப்படுத்துகிற மாதிரி தெரியல. ஸோ அவங்க வந்து நான் வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க கடைசி. ஓகேவா? இவங்க எல்லாம் சமாதானத்தை காமிச்சாங்க பார்வதி, இவங்க எல்லாம் தூங்கிட்டாங்க நைட்லாம், அட பாவியில் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ பார்வதி உறுதிப்படுத்திட்டாங்க, இந்த மாதிரி நான் வந்து வந்துடுறேன், நான் வந்து கிளம்பி வந்துடுறேன், நீ போய் படுத்துக்கோன்றாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்வதி கமருதீனும் போய் பேசுகிறாங்க. இப்போது கமருதீனும் பார்வதியும் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது சாண்ட்ரா வந்து வரமாட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே, ஏய் நான் வேற தூங்காமல் இருக்கேன், உனக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு போய் கூட்டு வா, அவங்க ஏன் அப்படி பண்ணுறாங்க, இது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது, 30 நாள் தானே இருக்குது இன்னும், ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு கேட்குறாங்க. ஏய் அப்படினால அவங்க பண்ணது தப்பு தானடா, எல்லாரும் பண்ணுறது, நீ ஏன் இவங்களை மட்டும் குத்தம் சொல்கிற அப்படின்றாங்க. ஏய் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, எல்லாம் கேம் தானே விளையாட வராங்க இங்கே, சும்மா வந்துக்கிட்டு இப்படி அழுதுகிட்டு இருந்தா எவனுக்கு இதாகிறது? பிரச்சனை என்ன எவ்வளோ கஷ்டப்படுவார் வெளியே இருந்து பார்க்குறதுக்கு. இல்லை நம்ம தான் கேம் விளாட முடியுமா? சும்மா உட்காந்து நாளைக்கு டாஸ்க் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன், இன்னும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சீனை போட்டுட்டு இருக்காங்க. இது நம்ம கேம் மாதிரி தான் அவங்க பண்ணுறாங்க போல தெரியுது, இது என்ன நேச்சுரலாக இல்லை இவங்க பண்ணுறதை பார்த்தா அப்படின்ற மாதிரி கமருதீன் வந்து புட்டு புட்டு வைக்கிறான். பட் வந்து இது எனக்கு புரியுதுடா அது சொல்கிறது, பட் இருந்தாலும் வரமாட்டாங்கன்னு இங்கே பாரு, நீ போய் என்ன பண்ணியோ தெரியாது, போகிற போய் அவங்ககிட்ட பேசுகிற, பேசிட்டு திருப்பி வந்து அவங்கள கூப்பிட்டு வர அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா வந்து சொல்கிறாங்க. சொன்ன உடனே சரி ஓகே நான் போகிறேன்டா, போய் கூப்பிட்டு வரேன்டான்னு சொல்லிட்டு இவங்க கிளம்புறாங்க. அப்போ கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா அவனும் டயர்ட் ஆகிட்டான் சொல்லி சொல்லி, பின்ன எவ்வளோ தடவை தான் கூப்பிட்டு வெத்தலை பாக்கு வச்சு தான் அழைக்கணும் போல் அப்படின்ற மாதிரி திருப்பி பார்வதி போயிட்டு வரீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. திருப்பியும் அதே பதில் தான், இந்த மாதிரி வந்து நான் எனக்கு பிடிக்கல, என்னை யாரும் வந்து வரமாட்றாங்க, எனக்கு வந்து இதெல்லாம் வந்து கஷ்டமாக இருக்குது, இவங்களுக்கு எவ்வளோ தடவை நான் சொல்லி புரிய வைக்கிறேன், என்ன தான் பண்ணுறது எனக்கும் புரியல, விக்ரம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராக பேசிகிட்டு இருக்கான், பஞ்ச புகழ்ச்சி மாதிரி பேசுகிறான், எனக்கு பீரியட்ஸ்ன்னு சொன்னால் அந்த பீரியட்ஸில் வச்சு இப்படி சந்தேகப்படுறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் சபரிலாம் வந்து கேவலமாக வந்து பேசிகிட்டு இருக்கான் என்ன, ஒவ்வொரு தடவையும் நான் சொல்லிகிட்டு இருக்கேன், திருப்பி திருப்பி வந்து ரொம்ப கேடு கெட்டத்தனமாக பேசுகிறான். ப்ளஸ் கனி வந்து பார்த்தீங்கன்னா சிரிக்கிறா அப்படியே என் கண்ணு முன்னாடி வந்து, அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது எங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க பாரு, இது இங்கே பேச வேண்டிய நேரம் இல்லை, அதை நீ புரிந்து கொள், இங்கே பனி பெஞ்சிட்ருக்கு, நாளைக்கு டாஸ்க் இருக்குது அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. இது திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை இப்படி பண்ணா, அரோரா வந்து செருப்பை காட்டுற மாதிரி பேசுகிறா, கானா வினோத் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் பண்ண மாட்டுறாரு அப்படின்னு சொல்லி திருப்பி திருப்பி இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் என்னென்னலாம் நடந்திருக்கும் கூட பேசும் போல். ஏம்மா எவ்வளோ ஸ்டெமினாமா, எல்லாம் தூங்கி போயிட்டாங்க, நீ தான் இப்போ வந்து இங்கே பார்க்குறவங்க யாருமே தூங்க விட மாட்டீங்க நைட்டு எல்லாம். எவ்வளோ கேவலமாக இருக்குது பாருங்களேன் இது. திருப்பி திருப்பி இதே குற்றச்சாட்டு தான் வந்து வைக்கிறாங்க. விக்ரம் வந்து இந்த வாரம் நாமினேட் பண்ணியிருக்கணும், இல்லை அவன் வந்து கிளம்பியிருப்பான், நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நான் வந்து நீங்கள் உன் பேச்சை கேட்டிருக்கணும், நான் வந்து வேறு மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பார்வதி வந்து இங்கே பாரு, அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம், திருப்பி திருப்பி நீங்கள் பண்ணாத, அவங்க தான் நாமினேட் ஆகலை இல்லை, அவனை நீ பண்ணியிருக்கணும், அவன் எவ்வளோ வார்த்தை எவ்வளோ தெரியுமா, அப்படியே சிரித்த மாதிரியே பேசுவான், டக்குன்னு வந்து கண்ணை ஹர்ட் பண்ணிவிட்டு ஒரு நம்மகிட்ட சிரிப்பு சிரிச்சுட்டு போவான், அவனை பற்றி நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், நீங்கள் தான் வந்து யாருமே வந்து கேட்க மாட்டேறீங்க அவனை பற்றி அப்படின்ற மாதிரிலாம் வந்து நம்ம பார்வதி வந்து பார்த்திங்கன்னா பேசுகிறாங்க. உடனே சரி வா இன்னும் கொசு கடிக்குது அப்படின்னு சொன்ன உடனே இல்லைன்னு சொல்லிட்டு திருப்பி ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தியா திவ்யா வந்து உள்ளே தூங்கிட்டு இருக்கா, என்ன நடக்குதுன்னு தெரியாமல். அவளும் தான் தூங்காமல் இருக்கா. அவளும் இப்போ அவங்க கேங்கில் சேர்ந்தனால தான் இப்போ வந்து அவங்கள கேள்வி கேட்க மாட்டேறா. இல்லாட்டி எனக்கா சப்போர்ட்டாக வந்து நீ நின்றுப்பாள்ல, உனக்கு புரியுதா நான் சொல்கிறது? இது வந்து எல்லாருமே என்னை வந்து ஒதுக்குறாங்க, இதை நான் விட மாட்டேன் சும்மா, நாளைக்கு கண்டிப்பாக இதை வந்து நான் பேசுவேன். பட் அவங்க பேசுறது கேட்கலங்கிறப்ப நான் என்ன பண்ண முடியும்? என்னால் என்ன பண்ண முடியும்? நான் எவ்வளோ தடவை நான் போய் பேசி ப்ளீட் பண்ணுறது அவங்கக்கிட்ட போய், அதனால் நான் வந்து இனிமேல் பேச போகிறதில்ல அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இவங்க பண்ணுறதுக்கு மாதிரி ஏற்ற மாதிரி வீடு நடக்குதுங்க. அதுதான் இங்கே பிரச்சனையை, புரியுதா உங்களுக்கு? வீடும் வந்து அவங்க நினைக்கிற மாதிரியே இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறாங்க அவங்ககிட்ட வாண்டடாகவே. இப்போ காண நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2 தடவை கேட்டு பார்த்தாரு, படுத்துட்டார் போய். அவர் வந்து அந்த அட்ரஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் வந்து யோசிக்க மாட்டுறாரு. இப்போ பார்வதி தான் இதை வந்து நைட்டு ஃபுல்லாக உட்காந்து சாண்ட்ரா அழுகுறாங்க, அழுகிறதையும் வந்து தொடச்சி விட்டுட்டு, நீ வா பரவாயில்ல, நீ கொசு கடிக்கும் வா அப்படின்னு சொல்லி திருப்பி வந்து கூப்பிட்டு போய் எல்லாத்தையுமே பண்ணுறது வந்து நம்ம இவங்க தான், பார்வதி தான். என்ன பண்ண சொல்கிறீங்க சாண்ட்ராவை? அதை கூட புரிஞ்சிக்காமல் பார்வதிக்கிட்டே வந்து புலம்பிக்கிட்டு தூங்காமல் வந்து உட்காந்துக்கிட்டு ஒரு கேம் வந்து பண்ணிகிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நல்ல ஒரு கேம் பண்ணுது சாண்ட்ரா அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரிங்களா? ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இன்றைக்கி செத்தாங்க காலைல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.